ஏன்னா இந்த பைபிள் படிக்கிறது தான் ஜீவன் சொல்லும் போது இயேசு சொன்னாரு, அது இல்ல ஜீவன், என்னை அறிந்து கொள்கிறது ஜீவன். வேதத்தின் மூலமாக தேவனை அறிந்து கொள்வது என்பது வேறு, இயேசுவின் மூலமாக தேவனை அறிந்து கொள்வது என்பது வேறு. இந்த பாவத்திலிருந்து மனுஷனை மீட்க தான் இயேசு வந்தார் நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா?
அநேக சமயத்துல இந்த கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்பதை நாம் தவறாக புரிந்து கொள்கிறபடினால, அந்த கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பொருட்கள் சம்பந்தமா நாம நினைக்கிறதுனால, நாம் எப்பொழுது மதிப்புடையவர்களாக மாறுகிறோம் என்று நினைக்கிறோம்னா, நம்மகிட்ட நிறைய நல்ல நல்ல பொருள் இருந்ததுன்னா, நல்ல பொருள்னா விலை உயர்ந்த பொருட்கள் இருந்ததுன்னா நம்மளை மதிப்புக்குரியவர்களாக மற்றவர்கள் நினைப்பார்கள் என்கிற தவறான எண்ணம் அநேகர் இடத்தில் இருக்கிறது. நமக்கு இருக்கிற பெரிய காரு, நம்ம வீட்டுக்கு நிறைய பேர் வந்தாங்கன்னா நம்மகிட்ட இருக்கிற நிறைய பொருட்களை பார்த்தாங்கன்னா நம்மளை உயர்ந்தவர்களாக மதிப்புக்குரியவர்களாக நினைத்து கொள்வார்கள் என்று நாம் நம்புகிறோம். ஏன்னா இது ஒரு மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டாக இருக்கிறதுனால இந்த ரேட் ரேஸ் என்று சொல்லப்படுகிற யார் மேன்மையானவர்கள் என்பதை காண்பிப்பதற்காக நாம் நிறையா பெரிய பொருட்களை வாங்க ஆசைப்படுகிறோம். பெரிய பொருட்கள் வைத்திருக்கிறதுல ஒன்றும் தவறு இல்லை, ஆனால் அது உங்களுக்கு மதிப்பை கொண்டு வருகிறது என்பது தவறான கருத்து. பொருட்கள் உங்களுக்கு மதிப்பை கொண்டு வரக்கூடாது, உங்களால் பொருள் மதிப்புடையதாக மாற வேண்டும். என்ன சொல்றோம், இப்போ நான் ஒரு தங்க பேனா, தங்க நிப்பு பேனா, அதனுடைய மேலே ஒரு வைர கல் பதித்ததை என் பாக்கெட்டில் வச்சிருக்கிறேன்னா அது எனக்கு மதிப்பை தருமா? அவர் வைரம் பதித்த ஒரு பேனா வச்சிருக்கிற நபர் அப்படின்று நான் அறியப்படுவேன் என்று நினைக்கிறேன். ஆனால் இதை மாற்றி பார்ப்போம். ஒரு பெரிய விளையாட்டு வீரரோ அல்லது ஒரு பெரிய தேச தலைவர்களோ பயன்படுத்தின ஒரு பொருள், ஒரு சாதாரண ஹேண்ட் கர்ச்சீஃபாக இருக்கட்டும் அல்லது ஒரு விளையாட்டு வீரர்கள் பயன்படுத்துகிற ஒரு ஷூவாக இருக்கட்டும், அவங்க பயன்படுத்தி அது பழையதாய் போன பிறகு அதை விற்பனை செய்கிறாங்க, அதை ஏலம் போடுறாங்க. அப்போ அது புதியதை விட அதிக விலைக்கு போகிறது. அப்ப பாருங்க, அந்த மனிதர்களை அந்த பொருள் தொட்டதுனால அந்த மனிதர்களால் அந்த பொருளுக்கு மதிப்பு வந்து விட்டது. நம்ம என்ன நினைக்கிறோம், பொருளால நமக்கு மதிப்பு வரணும்னு நினைக்கிறோம். பொருட்களால் நமக்கு மதிப்பு வந்தால் அது உண்மையான மதிப்பு அல்ல. நமக்கு நாம் தொடுகிறதுனாலே அந்த பொருளுக்கு மதிப்பு வர வேண்டும். அப்படின்னா நாம மதிப்புடையவர்களாக இருக்கணும். நம்முடைய வேல்யூவை நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். நாம் நம்மிலே மதிப்புடையவர்களாக நம்மை வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ நீங்க இந்த பொருட்களுக்கு செலவு செய்கிறத விட உங்களுக்கு எவ்வளவு செலவு பண்றீங்கன்றது ரொம்ப முக்கியம். Invest in your self. இதுதான் நம்முடைய தாரக மந்திரமாக இருக்க வேண்டும். உங்களிலே நீங்கள் முதலீடு செய்யுங்கள். உங்களுடைய நாலேஜ், உங்களுடைய அறிவை வளர்ப்பதற்கு, உங்களுடைய திறன்களை வளர்ப்பதற்கு, உங்களுடைய புதிதாக நீங்கள் ஒரு ஸ்கில்லை கற்றுக்கொள்வதற்கு கடைசியாக நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க, கடைசியாக நீங்கள் எந்த புஸ்தகத்துக்கு எவ்வளோ முதலீடு பண்ணியிருப்பீங்க, கடைசியாக நீங்கள் எந்த செமினாருக்கு செலவு பண்ணி போயிருப்பீங்க.
இதெல்லாம் இலவசமாக கிடைக்கணும்னு பாக்குறாங்க. இலவசமாக கிடைக்கிறதுன்றது வேற. உங்களில் நீங்கள் முதலீடு செய்வது இலவசமாக கிடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் மதிப்புக்குரியவர்கள். நீங்க உங்களை மதிப்புக்குரியவர்களாய் மாற்றிக்கொள்வதனாலே உங்களை தொடுகிறதெல்லாம் மதிப்புக்குரியதாய் மாறிவிடும். ஸோ எப்படி மதிப்புக்குரியதா மாறுறது? முதலாவது நீங்க யாரோடு கூட உங்களை கம்பேர் பண்ணாதீங்க. யாரோடு கூட உங்களை கம்பேர் பண்ணாதீங்க. நீங்கள் நேற்று செய்ததற்கும் இன்று செய்ததற்கும் உள்ள வித்தியாசத்தை மட்டும் பாருங்க. நேற்றை விட இன்றைக்கு நீங்கள் சிறப்பான மனிதர்களாய் மாறி இருக்கிறீர்களா என்று பாருங்க. உங்களை போன்ற ஒரு நண்பரோடு நீங்கள் நண்பர்களாய் இருக்க முயற்சிப்பீர்களா என்பதை பாருங்க. உங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கணும், அதுதான் உங்களை மதிப்புடையவர்களாக மாற்றும். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய துறையிலே நீங்கள் எந்த துறையில இருந்தாலும் சரி, அந்த துறையிலே நீங்கள் செய்கிறது போல வேறு யாராலும் செய்ய முடியாது என்கிற சிறப்பு வாய்ந்த தன்மையிலே நீங்கள் செய்வீர்களானால் நீங்கள் மதிப்புடையவர்களாய் மாறுவீர்கள்.